துன்பம் போக்கும் சனி பகவான் ஆன்மீக கதைகள். பொதுவாக அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித கொடுமைகளுக்கு காரணமாக உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம். சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரியச் செய்வார்கள் சனீஸ்வரன். ஒரு நியாயமான கிரகம். மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்பத் துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே. உலகுக்கெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய தேவனுக்கும் சுவர்ச்சலாவுக்கும் யமன், வைஸ்தமனு, யமுனா என்ற 3 குழந்தைகள் உள்ளன. சுவர்ச்சலாவுக்கு சூரியனின் அன்பான அணைப்பு அதீதமாக உஷ்ணமாக திகழ்ந்தது. சுவர்ச்சலாவால் தாங்க முடியவில்லை. தன் நிழலை கொண்டு ஒரு உருவத்தை படைத்தாள். அவளுக்கு பெயர் சாயாதேவி. தான் தவம் முடிந்து வரும் வரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படியும் பணிந்துவிட்டு போய்விடுகிறாள். சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள். சாயாதேவிக்கு தப்தி, சவர்ணிகா மனு, சிறுதகர்மா, அவர்தான் சனி என்று 3 குழந்தைகள் பிறந்தார்கள். சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றான் தாய் போல் நடந்து கொள்கிறாள். சூரியனும் யமனும் அவளை மன்னித்து விட்டார்கள். சூரிய தேவன் சொர்ச்சலா தேவியை தேடி கண்டுபிடித்து தீரா காதலுடன் தழுவினான். சூரியனின் காந்த சக்தியால் சொர்ச்சலா தேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள். இந்நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள். அதிலும் சிறுதகர்மா, அதாவது சனி பகவான் தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள். மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதிவீரியமுள்ளவையாக இருந்தன. எவர் மீது அவர் பார்வைப்பட்டாலும் உடனே ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் விண்ணுலகமே கைலை நோக்கி சென்று கொண்டிருந்தது. கைலையில் விநாயகர் பெருமானுக்கு பிறந்த நாள். எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காணச் செல்வதால் தானும் அங்கு செல்ல வேண்டும் என்று சனி பகவான் அடம்பிடித்தான். சாயாதேவி எத்தனையோ சொல்லியும் சனி பகவான் கேட்கவில்லை. இறுதியில் பிடிவாதம் வென்றது. கைலை மலையின் ஒரு ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்துவிட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பினாள். கைலையில் சனி பகவான் காலடி வைத்ததுமே கைலை மலை ஒரு குலுங்கு குலுங்கியது. இதை மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள். சக்தி சூரியனின் குமாரன் சனி பகவான் இதோ வந்து கொண்டிருக்கிறான். அவன் பார்வை படா வண்ணம் குழந்தை விநாயகனை பார்த்துக்கொள் என்று சிவபெருமான் கூற அன்னை மகன் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். சக்திக்கு மீறிய கவசம் எது? ஆனாலும் சனி பகவான் விநாயகனை பார்த்துவிட அவனின் பார்வையின் தீச்சத்தால் விநாயகனின் தலை தெறித்து விழுந்தது. பார்வதி கதறினாள். சிவபெருமான் மனைவியை சமாதானப்படுத்தினார்.
கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமாரன் விநாயகன். அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வரச் சொன்னார். காசி அருகே படுத்து கிடந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார். அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவியாருக்கு பற்றி கொண்டு வந்தது. கோபம் கோபமாக வந்தது. கைலையில் காலெடுத்து வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று சபித்தாள். அன்று முதல் விந்தி விந்தி நடந்தான் சனி. ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சனியை பார்த்து சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகனான விநாயகரின் வயிறு ஓனாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்தது. அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனார். சனி என்ற சிறுதகர்மா, நீ சிறப்படைய உனக்கு தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினாள். உடனே சனி தாயின் அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையான தவம் இருந்தார். சனியின் தவத்தை மெச்சிய பரமன் காட்சி கொடுத்தார். சனி, உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்கு மட்டும்தான். மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்குத்தான். நவக்கிரகங்களில் ஸ்தீர நிலையும் உனக்குத்தான். நீ பூஜித்த லிங்கம் சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும். உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் ஸ்தீர வாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரன் அளித்தார். சனி பகவான் அன்று முதல் சனீஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மையெல்லாம் ஆட்டுவிக்கிறார். இப்படியாக இப்புராண தகவலை படிப்பவர்களுக்கும் இதனை பலரிடம் எடுத்து சொல்பவர்களுக்கும் இதுவரை எடுத்துச் சென்றவர்களுக்கும் நன்மை உண்டாகட்டும். பொதுவாக ஜோதிடப்படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித கொடுமைகளுக்கு காரணமாக உள்ளவர் சனி என்று நீங்கள் நினைக்கவே வேண்டாம். சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரியச் செய்வார் சனி பகவான்.